சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இயக்குனர் நலன் குமாரசாமி இயக்கத்தில் Karthi நடிப்பில் உருவாகி வெளிவந்த திரைப்படம் தான் vaa vaathiyaar. இந்த படத்தில் சத்யராஜ், ராஜ்கிரண், ஆனந்தராஜ், கிருத்தி ஷெட்டி, ஷில்பா மஞ்சுநாதன் என பலரும் நடிச்சிருக்காங்க. சந்தோஷ் நாராயணன் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த படம் வெளிவந்த நிலையில சில காரணங்களால் படத்தினுடைய ரிலீஸ் தேதி தள்ளி போனது. ஜனநாயகன் படம் வெளிவராத இந்த சமயத்தில் vaa vaathiyaar படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளிவந்திருக்கிற இந்த திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் கலவையான விமர்சனங்களை பெற்றிருக்கு. இந்த நிலையில முதல் நாளில் vaa vaathiyaar படம் உலக அளவில் எவ்வளோ வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. முதல் நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் இந்த படம் 2.5 கோடி வசூல் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. இனி வருகிற நாட்களில் இந்த படத்தினுடைய வசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.